ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து சோளிங்கரில் அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள சோளிங்கரில் உள்ள நகர பஸ் நிலையம் அருகில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் அனைத்து கட்சியினர் பங்கு கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் இதனை கண்டித்து சோளிங்கரில் அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட பொருளாளர் கிரி தலைமை தாங்கினார். தேமுதிக நகர செயலாளர் ரகு முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் பிரவீன்குமார், மாவட்ட தலைவர் சுதாகர், மாவட்ட இளைஞரணி தலைவர் செந்தில், மாவட்ட பொதுச் செயலாளர் யுவராஜ், தொகுதி பொதுச் செயலாளர் ரத்தினம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, தேமுதிக கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மற்றும் பல்வேறு இயக்கங்களின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் தொகுதி செயலாளர் சபரீசன் நன்றி கூறினார்.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
நடக்குது பார், நடக்குது பார்,
நடக்குது பார், நடக்குது பார்.
தமிழக மண்ணில் திமுக ஆட்சியில்,
தமிழக மண்ணில் திமுக ஆட்சியில்
ஜாதி வெறி படுகொலைகள்.